அனைவருக்கும் வணக்கம். Butterfly table top grinder lock type matchless ப்ளஸ்ன்ற model. இது என்ன ஃபால்ட்டு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்கன்னா, கிரைண்டர்லேருந்து புகை வந்துச்சு, அதுலேருந்து ஓடலை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உள்ளே இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு இப்போ பிரித்து பார்த்துடலாம்.
இல்லை இல்லை, நம்ம சீரியஸில் போட போடுவேன்.
இப்போ நம்ம இதை பிரித்து பார்ப்போம். இப்போ வந்து சீரீஸில் போட்டு இப்போ
ஓடல,
சீரியஸில் எப்படி
வந்துட்டு சுற்றி விட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் பெல்ட்டு பேரிங்கெல்லாம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நார்மலாகவே சுற்றி இழுத்து போகணும்.
சுற்றி விட்டு பார்க்குறேன், ஓடலை. மறுபடியும் அதுலேயும் அப்படி தான் இருந்துச்சு. கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட்டு போக வருது.
சுற்றி இழுக்கலை, வெறும் பல்ப் மட்டும் எரியுது. சீரிஸ் லோடில் 200 வாட்ஸும் எடுக்குது.
பிரித்து பார்க்க
200 வாட்ஸ் எடுத்தும் மோட்ரு சுற்றலை. சுற்றி விட்டு பார்த்தாச்சு, சுற்றலை. இந்த சூழ்நிலைக்கு உள்ளே என்ன இருக்குது எதாக இருக்குன்னு அதை பிரித்து பார்ப்போம். அதுக்கு வந்து இந்த பாட்டம் கவரில் ஒரு 8 ஸ்க்ரூ இருக்கும், அதை பிரிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை ப்ளேஸ் பண்ணுறது எப்படின்னா, கரெக்டாக அந்த மேலே மூடி இருக்கும் ட்ரம் மூடியோட நடுப்பக்கம் வந்து கிரவுண்டில் வந்து நேரடியாக
ஒரு பக்கமாக வைக்கக்கூடாது.
லோடு வந்து அந்த பக்கம் கொடுக்கக்கூடாது,
நிற்கணும். சைடில் அங்கிட்டு இங்கிட்டு சாய்ச்சோம்னா அந்த கேப்பில் இருக்க அந்த பீடிங் வந்து உடஞ்சிரும், அந்த மூடி உடஞ்சிரும்.
அதனால் சென்டராக வைக்கணும்.
அதனால் வந்து நேராக ப்ளேஸ் பண்ணிக்கிறணும்.
சென்டராக வச்சு
இது வந்து மொத்தமாக 8 ஸ்க்ரூ, ஸ்டார் ஸ்க்ரூ இருக்கும், கொஞ்சம் நெடுகமாக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா கலட்டிட்டு இந்த பாட்டம் கவரை லூஸ் பண்ணுவோம். ஸ்டார் ஸ்க்ரூ தான் இது, அத்தனை ஸ்டார் ஸ்க்ரூ தான். மொத்தம் 8 ஸ்க்ரூ இருக்கும்.
ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர்
ஸ்க்ரூ அன்ஸ்க்ரூ பண்ணுறப்ப நம்ம கொடுக்குற வெயிட் வந்து அந்த மேலே அந்த ட்ரம்மு மூடியோட மிடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரமாக இருக்கும். அந்த மிடில் போர்ஷன் மட்டும் லாக் டைப் இல்லை, அந்த போர்ஷன் தான் தரையில் வச்சுருக்கணும். அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் டோர் மாதிரி ஒரு கண்ணாடி மூடி போடுற அளவுக்கு கேப் கொடுத்துருப்பாங்க. அதை சுற்றியில் ஒரு சின்ன பீடிங் தான் இருக்கும். வெயிட் கொடுக்கல சாய்ச்சி அங்கிட்டு இங்கிட்டு சாய்ச்சி வெயிட் கொடுத்தோம்னா பட்டுன்னு உடஞ்சிரும். அதனால் கரெக்டாக அதை ப்ளேஸ் பண்ணிக்கிறணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு இந்த மேலே இருக்க டாப் கவர் மட்டும் தனியாக வரும்.
மோட்டர்
அந்த கவரை எடுக்கிறது பார்த்திங்கன்னா அந்த ட்ரம் புள்ளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வாசர் போட்டிருப்பாங்க, பிளாஸ்டிக் வாசர். இதுதான் அந்த வாசர். இதை எடுத்தால் தான் இந்த டாப் கவர் வந்து லூஸ் ஆகும், இல்லைன்னா அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு நிற்கும். கையில் இழுத்தாலே வந்து இல்லைன்னா மைனஸ் திருப்புளியை வச்சு காயமாகாமல் லேஸ் லேசாக ரெண்டு பக்கமும் அப்படியே லேசாக நம்பி நம்பி எடுக்கணும், மெதுவாக எடுக்கணும். இப்போ எடுத்துட்டோம். உள்ளே வந்து மோட்டரோட கண்டிஷன் என்னன்னு பார்க்கணும்.
அப்படியே கட் பண்ணிக்க, அப்படியே கட் பண்ணிக்க.
இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்மோக் வந்துச்சுன்னு சொன்னாங்க.
அப்படியே கட் பண்ணு.
ஆனால் வந்து காயில் எரிஞ்சதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஏன்னா வந்து ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கும். காயில் எரிஞ்சிருந்துச்சுன்னா பின்னாடி வந்து பாடி வந்துமே ஹீட்டாகி நெளிஞ்சிருக்கும் லேசாக. அது எதுவுமே ஆகலை. அந்த சூழ்நிலைக்கு இப்போ பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது, கண்டென்சர் பஸ்ட் ஆகிருக்கு. கண்டென்சர் வந்து பஸ்ட் ஆகிருக்கு. எப்படின்னா அந்த கண்டென்சருக்குள்ளே அலுமினியம் ஃபாயில் இருக்கும், அதை சுற்றி தான் வச்சுருப்பாங்க.
டப்பா டப்பா இழுத்து
அது ஷார்ட் ஆகி பஸ்ட் ஆகி கண்டென்சரை பொத்துட்டே வெளியில் வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த கையில் பிக்கிறது பூராமே அலுமினியம் தான். அலுமினியம் எரிஞ்சு இந்த மாதிரி பஸ்ட் அவுட் ஆகி வெளியில் வந்திருக்கு. இப்போ இந்த கண்டென்சரை நம்ம மாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. பார்த்திங்கன்னா சின்ன துவாரம் இருக்கும், மேலே இருக்கிறது பூரா நம்ம இப்போ பிக்கிறது பூரா அலுமினியம்.
காமி.
அலுமினியம் வந்து பிச்சுட்டு வந்திருக்கு.
கண்டென்சர் சைஸு
இப்போ இந்த கண்டென்சரை மாற்றிட்டு ரன் பண்ணி பார்த்தோம்னா மேற்கொண்டு எதுவும் பிரச்சனை இருக்கா, இதிலே ஓடிருமா அப்படின்னு பார்த்தலாம். இது 8 MFD 8 MFD condenser, running capacity.
Condenser.
என்ன சாக்கெட்டை உருவிட்டா?
இது எடுக்கிறதுக்கு இது கிளிப் டைப் கண்டென்சரு.
ரைட்டு.
இதுக்கு இதே சைஸு கரெக்டாக நான் புதுசு ஒன்று போட்டோம்னா வேலை முடிஞ்சது. இதே பிராண்டு தான் போடணும்னு அவசியம் இல்லை, 8 MFD எது வேணாலும் போடலாம்.
போடு போடு.
சேம் சைஸு நம்மகிட்ட
கையில் எடுத்து காமி முதல்ல.
8 MFD கண்டென்சரே இருக்குது. இது என்னோடய டூல்ஸ் கிட்டில் இருக்கிறது. இது புதுசு தான், ரன்னிங்லேயே இருந்ததுனால அப்படி இருக்குது.
அப்படியே வை, அப்படியே வை, அசைக்காம வை.
ஃபைலே போட்டு நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால பழசு மாதிரி தெரியுது.
அப்படியே முடிச்சுட்டு சொல்லு. எட்ட பரணிக்கா.
ஆனால் ஃப்ரெஷ் தான், ஃப்ரெஷ் பீஸ் தான். 8 MFD இப்போ ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம எதாவது ஓட்டி பார்க்க வேண்டியதுதான்.
சரியா? சரியா?
இதுக்கு உண்டான கிளிப் ரெண்டையும் அந்த கண்டென்சரில் இருக்க அந்த லீடரில் நம்ம கிளிப் சொருகி விட்டாச்சு. சொருகி விட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து சீரியஸில் லோட் பண்ணி பார்ப்போம். மோட்டர் ஷார்ட் இருந்துச்சுன்னா ஃபீஸ் போயிடும், இல்லைன்னா பல்பு லோட் ஆகும். இப்போ மோட்ரு ஷார்ட்டாக இருக்கா இல்லையான்னு இப்போ பார்ப்போம். மோட்ரு விட்டு சுற்றி விட்டு பார்க்கணும், லேசாக இழுக்குது. இன்னும் கொஞ்சம் வேகமாக சுற்றி விட்டு பார்ப்போம். இதை பிக்கப் ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு பெல்ட்டு நல்லா டைட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சுற்றி விட்டால் தான் ஓடுது.
ரெண்டும் தெரியுதுல்ல?
லோடும் கரெக்டாக எடுக்குது. ஸோ மோட்ரு நல்லா இருக்குது, கண்டென்சர் மட்டும்தான் ப்ராப்ளம். மோட்ரு எந்த வித வேலையும் பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட் லூப்ரிகேஷன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கஸ்டமருக்கு யூஸ் பண்ணுறது கொடுத்துடலாம். இப்போ வந்து மோட்ரு கரெக்டாக இருக்குது, கண்டென்சர் மட்டும்தான் ப்ராப்ளம். ரைட்.
வரியா?
இந்த சைஸும் கண்டென்சரோட சைஸும் ஒரே அளவு இருக்கிறதுனால பழைய கேபிள் டைலியே கரெக்டாக இது செட் ஆகுது. சப்போஸ் கண்டென்சர் சைஸ் வேரியேஷனாக இருந்துச்சுன்னா இன்னொரு கேபிள் டையை போட்டு லாக் பண்ணி விட்டுற வேண்டியதான். அது எந்த இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துல ப்ளேஸ் பண்ணி விட்டுறது பெஸ்ட்டு.
நேராக நேராக தரேன், நேராக தரேன்.
வெட்டிக்கலாக தான் இருக்குது, வெட்டிக்கலாம்.
இப்போ நம்ம அதே இடத்துல வச்சு ப்ளேஸ் பண்ணிட்டோம். கிளிப்பை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், கரெக்டாக இருக்கா டைட்டாக இருக்கான்னு பழையபடி.
வெட்டிக்கலாம் இருக்குது.
இன்னும் ஃபிட்டிங் மட்டும்தான் பாக்கி. கவரை டாப் கவரை மாட்டிட்டு பாட்டம் ஸ்க்ரூஸை போட்டோம்னா வேலை கம்ப்ளீட் ஆயிரும். நிச்சயம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 8 ஸ்க்ரூ இருக்கும். இல்லை எத்தனை ஸ்க்ரூ இருந்தாலும் மேக்ஸிமம் அத்தனை ஸ்க்ரூவையும் போடுறது நல்லது. ஏன்னா இதோட டாப் கவரில் தான் கல் லோடாகும். கிரைண்டிங் ஸ்டோனோட குழவி வந்துட்டு அதோட டாப் கவர் தான் பிடிச்சி நிப்பாட்டும். அப்போ வந்து டாப் கவரும் பாட்டம் கவரும் ஃபிட்டிங்கும் அத்தனை ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடக்குன்னு சவுண்டு வரும், உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸ்க்ரூ கவுண்டிங்கை குறைக்காமல் அத்தனை ஸ்க்ரூவையும் போட்டோம்னா நல்லது. என்றைக்கும் ஸ்க்ரூ டைட் பண்ணல ஒன்று ஆப்போசிட் ஆப்போசிட்டு, இல்லாட்டினா டயகனல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கோண சேஃப்லேயோ மாறி மாறி டைட் பண்ணிக்கிட்டே போகணும். ஒரே பக்கமாக வரிசையாக வரக்கூடாது, ஃபிட்டிங் சரியாக உட்காராது. ஆப்போசிட் ஆப்போசிட் மாறி மாறி டைட் பண்ணால் டயகனல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைட் பண்ணோம்னா கரெக்டாக உட்காந்துரும். கடைசியாக எல்லா ஸ்க்ரூவும் சரியாக இருக்கான்னு கடைசியாக ஒரு ரவுண்டாக எல்லாத்தையும் செக் பண்ணிட்டுருவோம். செக் பண்ணிட்டு நம்ம ஓட்டி பார்த்து லோடு எடுக்குதா இல்லைன்றதையும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறலாம். குழவி போடாமல் எடுத்து செக் பண்ண முடியாது, இருந்தாலும் கையை வச்சு செக் பண்ணுவேன். அதை நீங்கள் செய்ய வேண்டாம், சும்மா லேசாக பிடிச்சி பார்க்கலாம். ஏன்னா லோடு ஜாஸ்தி இருக்கிறதுனால கையை கிழிச்சாலும் கிழிச்சு பிசுறு இருந்துச்சுன்னா கிழிச்சிடும். அதனால் நீங்கள் செய்ய வேணாம், செக் பண்ணிக்கிறது குழவியை போட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த சேஃப்டி வாசர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை மேலே போட்டு அதை டைட் பண்ணி உடனே அமர்த்திட்டு அந்த வாசரை ரெண்டு விரல்லையும் அங்கிட்டு இங்கிட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா அழகாக போய் செட் ஆயிரும். கீழே வந்து கவருக்கும் இதுக்கும் நடுவில் நல்லாவே கேப் இருக்கும். அந்த கேப் இருக்கணும், ஒட்ட ஒட்டெல்லாம் தள்ளிடக்கூடாது. அந்த கவருக்கும் அந்த வாசருக்கும் நல்ல கேப் இருக்கணும். சும்மா ட்ரம்மு உட்கார்றதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அது இல்லாமலேயும் ஓடும்.
இப்போ வந்து டைரெக்டில் ஓடுது. டைரக்ட் கரண்டில் கொடுத்தாச்சு, சீரியஸ் கனெக்ஷன் கிடையாது. இப்போ டைரெக்டில் கொடுத்துருக்கோம். போட்ட உடனே ஓடுது, நாய்ஸ் இல்லை, கரெக்டாக ஓடுது, பெர்ஃபார்மன்ஸ் சரியாக இருக்குது. ஸோ கண்டென்சர் மட்டும்தான் ப்ராப்ளம். இப்போ இந்த கிரைண்டரு யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம்.
திருப்பி அமுத்திட்டு போடு.
இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
திருப்பி போடு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.